Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் முப்பத்தொன்னு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சக்கரவர்த்தி வந்து கோமா வந்தவர் வந்து நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இவங்க மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரு வந்து இந்த கேஸில் என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுறேன் அஜய், நீ கேளு, நான் வந்து எவ்வளோ சப்போர்ட்னாலும் பண்ணுறேன், எந்த இன்ஃப்ளூயன்ஸ்னாலும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யார் அந்த ஹோட்டலில் வச்சிருக்கிறா, மினிஸ்டர்கிட்ட பேசணுமா, நான் பேசுகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசிட்டு நீங்கள் பண்ணுறது ரைட்டு தான், இந்த வழியிலே போங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாரு. எல்லா பிரச்சனையும் முடியட்டும், நான் அந்த வீட்டில் வந்து விருந்து சாப்பிட்டே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்போ அவர் கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறமா வந்து நாங்களும் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்வதி அர்ஜுன்லாம் வந்து சொல்கிறாங்கன்ட்டு இருக்க, எங்கம்மா போகிற, நீ எதுக்குமா போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல அர்ஜுன் வந்து சொல்கிறான், அவளோட ஹெல்ப்பு எங்களுக்கு இந்த விஷயத்தில் தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அவங்கெல்லாம் கிளம்புறாங்க, பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கன்னு போகிறாங்க. பார்வதி அந்த ஹோட்டலில் போயிட்டு பார்வதி வந்து அஞ்சலி தங்கியிருந்த அதே ரூமை கேட்டு வாங்குறா. அதே ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்கி சுனாலி அப்படிங்கிற ஒரு நேமில் வந்து அவள் வந்து அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறா. ஸோ அது யாருக்குமே டவுட் வரக்கூடாது அப்படிங்கிறனால மும்பை அட்ரஸில் வந்து ஃபேக் அட்ரஸில் வந்து தங்குறா அப்படின்ட்டு இருக்க. அது எல்லாமே அந்த மேனேஜர் நோட் பண்ணிகிட்டு இருக்கான். வந்தப்போ சாரியில் வந்தவ வந்து பார் எங்கே அப்படின்னு கேட்டு வந்து பாருக்கு போகிறா, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போகிறா. வர்றப்போ ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க, இப்போ வந்து ஃபேன்சியாக மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து அவளும் வந்து அவர் வந்து அவ பார்த்துருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து வந்து அந்த மேனேஜர் வந்து சந்தேகப்படுறான். இதெல்லாம் வந்து நான் பாருக்கு போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் வந்து பார்வதி போகிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த பாரில் போய் உக்காடுறா. அங்கே அவன் இருக்கிறான்ப்பா, அந்த தீபக் அப்படிங்கிற கேரக்டர் மாதிரி வந்து சொல்கிறான், ஹாய் I'm Deepak அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அவன் வந்து தீபக் வந்து டைரெக்டாக வந்து பார்வதி வந்து மீட்டே பண்ணுறான். அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிகிட்டு இருக்கான். அந்த பொண்ணெல்லாம் உன்னால ஒன்றும் செய்ய முடியாது, அவள் பார்க்குற திமிரு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னாங்காட்டி அவன் போய் வந்து நான் பேசி கரெக்ட் பண்ணுறேன் பாடுறா அப்படின்னு மாதிரி போய் பேசுகிறான். ஆனால் வந்து பார்வதி வந்து அங்கேருந்து அவனை விரட்டிடுறா. யார் இவன் சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கான், தனியாக உட்காந்தா அப்படி தான் வந்து பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி அவளை வந்து துரத்தி விட்டுறான். அதுக்கப்புறம் தான் அவன் கோவமாகி அவளை எப்படியாவது இன்னைக்கு நைட்டு நான் அவ கூட தங்கி ஆகணும், அதுக்காக வழி பண்ணுறா, இந்தா மருந்து கல அவள் சாப்பாட்டில் வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி காசெல்லாம் கொடுக்குறான் அந்த மேனேஜருக்குன்ட்டு இருக்க. அவன் பயந்துக்கிட்டே இருக்கான், தப்பாயிரும் தப்பாயிரும்ன்ட்டு. ஆனாலும் வந்து அவன் ஃபோர்ஸ் பண்ணுறான். ஏன்னா வந்து அந்த ஹோட்டலே வந்து அவங்களோட தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் புரியுது. ஸோ அந்த ஹோட்டலோட பையன் அப்படிங்கிறனால அவன் கட்டுப்ப அவன் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து அவனும் தலையாட்டிகிட்டு இருக்கான். பார்வதி ரூமுக்கு போயிடுறான். ரூமுக்கு போயிட்டு பா அர்ஜுன்கிட்ட எல்லாம் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. அர்ஜுன்கிட்ட கால் பண்ணி நான் ஒரு மூணு நாள் இங்கே ஸ்டே பண்ணலான்ட்டு இருக்கேன், அந்த பார்ல வந்து ஒருத்தன் வந்து பேசினான், ஆனால் வந்து சந்தேகப்படுற மாதிரி யாரும் இல்லை, அதுக்காக வந்து அவன் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இல்லை அவன் இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லிட முடியாது. ஸோ ஒரு மூணு நாள் ஸ்டே பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்கிறேன், மூணு நாள்லாம் எப்படி ஸ்டே பண்ணுவோம், உன்னை விட்டுலாம் இருக்க முடியாது, அப்படிலாம் வந்து உன்னை விட்டுற முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுருக்காங்க. கண்டுபிடிக்கணும்னா இந்த ரிஸ்கெல்லாம் எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் ஏதாவது சொல்லி சமாளி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து அவங்களும் இங்கேயே இருக்கலாம், நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நாலு பேருமே வந்து கார்லேயே தான் வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க.
அவளுக்கு கொடுத்த வந்து சாண்ட்விச்சில் வந்து அந்த மருந்தை கலக்குறான். மருந்தை கலந்து அவள் வந்து சாப்பிட மாட்டா, வேற ஏதாவது ஃபுட் ஆர்டர் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி நினச்சா வந்து சாப்பிட்டுறா. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. ஏம்மா இதுக்கு முன்னாடி அஞ்சலியுமே வந்து அதானமா சொன்னா, ஏதோ வந்து கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்துறாங்கன்ட்டு, மறுபடியும் நீயே அதையே சாப்பிட்டா எப்படிமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து பார்வதி இதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாளா அப்படின்னா யோசிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதில் என்ன ட்விஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி காமிக்கிறாங்க, ஆனால் என்ன ட்விஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான்ப்பா இன்றைக்கி எபிசோட் இருந்தது. எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது, கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்தது. நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.